ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் ஐம்பத்து ஐந்து. இதற்கு முந்தைய காணொளி பதிவில் திருவண்ணாமலை திருமதி அணுவெண்ணிலா அவர்களின் வாழ்வில் நடந்த பல லீலாமிர்தங்களை காணொளியில் பகிர்ந்து பருகினோம். ஆகவே இவரை பற்றி அதிக அறிமுகம் தேவையில்லை. ஆனால் இவர் மூலம் பாட்டியிடம் அறிமுகமான ஒரு பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த திரு சந்திர மௌலீஸ்வரர் திருமதி சாவித்ரி தம்பதியினர் பற்றி இக்காணொளியில் காண்போம். திரு சந்திரமௌலீஸ்வரர் பாபாஜி சித்தர் என்கிற ஆன்மீக மாத இதழில் தொடர் கட்டுரைகளை எழுதி வருபவர். இத்தம்பதியினர் இருவரும் சித்தர் வழிபாட்டில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவர்கள். பல மகான்கள் ஞானிகளை தரிசனம் செய்த பாக்கியம் பெற்றவர்கள். திருமதி சாவித்திரி அம்மாள் அன்னை காமாட்சி மீது அதீத பிரேம பக்தி உடையவர். யாரையும் அவரவர் பெயரை சொல்லி அழைக்காமல் காமாட்சி காமாட்சி என்றே அழைத்து அனைவரையும் காமாட்சி தாயாகவே பாவிப்பவர். பார்க்கும் மனிதர்களை மட்டுமல்ல, அத்துணை உயிரினங்களையும் அன்னை காமாட்சியாகவே நினைத்து வாழ்பவர் திருமதி சாவித்திரி அவர்கள். காஞ்சி காமாட்சி தாயை தனது சுவாசிக்கும் சுவாசமாக கொண்டவர் திருமதி அணுவெண்ணிலா அவர்கள். நம் பகவான் பாட்டி சித்தரை அளவில்லாத அந்த மகிமை பேராற்றலை, பாட்டியின் கிருபையை, பாட்டியின் கருணையை திருமதி சாவித்திரி அவர்களிடம் எடுத்து கூற, இவர்கள் அனைவரும் சேர்ந்து நம் பாட்டியை தரிசிக்க திரு நடராஜன் ஐயா தோட்டத்திற்கு வந்தார்கள். வந்த இடத்தில் பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களுடனும் அறிமுகமானார்கள். சரி, இனி லீலாமிர்தத்திற்கு வருவோம். திருமதி சாவித்திரி அம்மாள் அவர்கள் நமது பகவான் பாட்டியிடம் காமாட்சி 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 என்று நாமஜபம் செய்து கொண்டே பிரார்த்தனையில் இருக்க, பாட்டி சித்தரோ சாவித்திரி அம்மாளை பார்த்து, ஏண்டி நான் தாண்டி காமாட்சி, நீ அடி காமாட்சி? நான் தான் காமாட்சி, வந்ததுல இருந்து காமாட்சி காமாட்சின்னுட்டே இருக்கிற, காமாட்சியை இறக்கி வர்றேன் பாக்குறியா என்றவர்கள் தனது கையை மேலும் மேலும் அசைத்து ஆட்டினார்கள் நம் பகவான் பாட்டி சித்தர். ஒரு சில நிமிடங்களில் திருமதி சாவித்திரி அம்மாள் திடீரென தன்னையும் அறியாமல் தியானத்தில் மூழ்கினார். தான் யார் என்பதையும் மறந்தார், மௌனமானார், சுய நினைவை இழந்தார்.
சிறிது நேரம் கழித்து அவருடைய கணவர் திரு சந்திர மௌலீஸ்வரர் வந்து அழைத்தும் அங்கிருந்து நகரவில்லை திருமதி சாவித்திரி அம்மாள். இதுதான் எனது இடம், நான் இங்கிருந்து வரமாட்டேன், நான் ஏன் வர வேண்டும் உன்னுடன் என்றெல்லாம் தனது கணவரை பார்த்து பிதற்ற ஆரம்பித்து விட்டார் தன் சுயநினைவை இழந்து. அவரது கணவர் திரு சந்திர மௌலீஸ்வரர் அவர்களுக்கு தான் என்ன செய்வது என்று புரியவில்லை. திருமதி சாவித்திரி அம்மாள் சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோ எடைதான் இருப்பார். ஒல்லியான தேகம் கொண்டவர். அவரை தூக்கியோ அல்லது இழுத்து கொண்டோ அவருடைய காருக்கு கொண்டு செல்ல இயலவில்லை அவரால். பாட்டியை காண வந்த பக்தர்கள் நான்கைந்து பேர் ஆண்கள் ஒன்று சேர்ந்து தூக்கியும் தூக்க முடியாத அளவுக்கு கனமாகவும் அவரது உடல் மாறியிருந்தது. சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவரது நிலை சகஜ நிலைக்கு மாறாததால் சிறிது சிறிதாக நகர்த்தி கொண்டே காருக்கு கொண்டு சென்றனர் அனைவரும். முகத்தில் தண்ணீர் அடித்தும் குடிக்க சோடா கலர் போன்ற பானங்கள் கொடுத்தும் சுமார் இரண்டு மணி நேரம் ஸ்ரீ காமாட்சியாகவே இருந்தார் திருமதி சாவித்திரி அவர்கள். பின்னர் சுயநினைவு வந்த பின்னரே அவருக்கு தெரிய வந்தது, பகவான் பாட்டி சித்தர் தம்மீது ஸ்ரீ அன்னை காமாட்சியை இறக்கி விட்டிருக்கிறார் என்று. பாட்டியின் கிருபா கடாட்சத்தால் திருமதி சாவித்திரி அவர்களுக்கு சில மணி நேரங்கள் ஒரு தெய்வீக ஆன்மா ஸ்ரீ காமாட்சி உள்ளே இருந்து இயங்கியது ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை, மிகப்பெரிய கொடுப்பினை. காமாட்சி தெய்வத்தையே மனித உடலுக்குள் இறக்கி விட்டார் என்றால் நம் சத்குரு பகவான் பாட்டி சித்தர் யாராக இருக்கக்கூடும், யாராக இருக்கக்கூடும்? சற்றே சிந்தித்து பாட்டியை தியானிப்போம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.